الله وبركاته. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் வலஹு அஸ்லம மன்ஃபி சமாவாதி வல் அர்ல் தௌஅன் வ கரஹன், வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவைகளும் விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹுக்கே கட்டுப்படுகின்றன. வ இலைஹி யுர்ஜஊன், அவைகள் அவன் பக்கமே திரும்பி கொண்டு வரவும் படுகின்றன என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு இடங்களில் பேசுகிறான். இந்த வசனத்தில் வானங்களில் மற்றும் பூமியில் உள்ள அனைவருமே அனைத்துமே அல்லாஹுக்கு கட்டுப்படுகின்றன என்று பேசுகிறார். ஆனால் யதார்த்தத்தில் பார்த்தால் மனிதர்களில் பலர் நம் கண் முன்னாலே அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் இணை வைப்பவர்களாக, இறைவனை சரியாக வழிபடாதவர்களாக, வணக்க வழிபாடுகளில் அக்கறை செலுத்தாதவர்களாக, ஹராம் ஹலாலை பேணாதவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். இப்படி நம்முடைய கண் முன்னால் யதார்த்தத்திலே மனிதர்கள் கட்டுப்படாமல் இருக்கின்ற பொழுது இறைவன் சொல்லுகின்ற இந்த வார்த்தை அந்த யதார்த்தத்திற்கு மாற்றமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அதே போல இறைவன் இன்னும் திருமறை குர்ஆனிலேயே பல்வேறு இடங்களில் மனிதன் கட்டுப்படாமல் இருக்கின்றான், அவன் எங்கே திசை திருப்பப்படுகிறான், ஃபன்னா யுஃபகூன், அவன் எங்கே திசை திருப்பப்படுகிறான், இங்கே அவன் திரும்பி செல்லுகிறான். இப்படி பல்வேறு இடங்களிலே மனிதன் கட்டுப்படாமல் இருப்பதை, மனிதன் மாறு செய்வதை, இறைவனுக்கு அடிபணியாமல் நடப்பதை மேற்கோள் காட்டி இறைவனே குர்ஆனில் பேசுகிறான். அப்ப அந்த வசனத்தை எப்படி நாம் விளங்கிக் கொள்வது? அல்லாஹுக்கே விரும்பியோ விரும்பாமலோ, அவன் விருப்பம் இருக்குதோ இல்லையோ, கட்டுப்பட்டு நடக்கிறான், அடிபணிந்து நடக்கிறான் என்கின்ற அந்த வசனத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது? இந்த அடிபணிதல் அஸ்லம என்பது வணக்க வழிபாடுகளில் கட்டுப்படுவதை மட்டும் குறிப்பதற்கான வார்த்தை அல்ல. மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் தான் இந்த வணக்க வழிபாடுகளில் கட்டுப்பட்டு நடப்பது இறைவனால் விதிக்கப்பட்டு இருக்கிறது. மற்ற இப்ப மரம் செடி கொடிகள் இருக்கிறது, இது காற்று இருக்கிறது. இந்த மனிதர்கள் ஜின்கள் அல்லாத எத்தனையோ விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்குது. இவர்கள் அல்லாஹுக்கு எப்படி கட்டுப்பட்டு நடக்கிறாங்கன்னா, அல்லாஹ் அவரவர்களுக்கென்று சில வேலைகளை கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு விஷயத்திற்கும் சில பணிகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்தந்த பணிகளை விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹுடைய கட்டளைக்கேற்ப அந்த விஷயங்கள் செய்து வருகிறது. உதாரணமா காற்று இருக்கிறது. இந்த காற்று வந்து அல்லாஹுக்கு அடிபணிந்து நடக்குதுன்னா அதற்கு என்ன பொருள்? இந்த காற்று வீசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய ஏற்பாடு. அந்த ஏற்பாட்டை அது விரும்பினாலும் சரி விரும்பலைனாலும் சரி ஆட்டோமேட்டிக்கா அது நடந்துகிட்டே இருக்கும். அதை காற்று போய் நான் விரும்ப மாட்டேன், இனிமே நான் வீச மாட்டேன் என்று அது முடிவு செய்ய முடியாது. இல்ல இன்னைக்கு நான் விரும்புறேன், இன்னைக்கு காற்று வீசிக்கொண்டிருக்கிறேன், அதை முடிவு செய்ய முடியாது. அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படி அந்த காற்று வீசிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். இப்படி ஒவ்வொரு இயற்கையான விஷயத்தையும் மனிதர்கள் ஜின்கள் அல்லாத விஷயங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஏற்பாட்டை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், ஒவ்வொரு பணியை கொடுத்திருக்கிறான். அந்த பணி என்பது அந்த அந்த விஷயங்கள் காற்று, மரம், செடி, கொடிகள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் விரும்பினாலும் சரி விரும்பலைனாலும் சரி அந்த பணிகள் இந்த உலகத்துல நடந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்பியோ விரும்பாமலோ வானத்தில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவைகளும் அல்லாஹுக்கு கட்டுப்படுகிறது என்று திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறார். அப்ப மனிதர்கள் ஜின்கள் மட்டும்தான் அவர்களுக்கு பகுத்தறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த பகுத்தறிவை அல்லாஹ் கொடுத்திருப்பதற்கு காரணமே இறைவனை விளங்கி அவர்களுக்கு அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பகுத்தறிவு அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ புரிந்து கொண்டு இறைவனை அவனுடைய அற்புதங்களை வைத்து அத்தாட்சிகளை வைத்து அறிந்து கொண்டு அவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான், விரும்பி அவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் பகுத்தறிவு தந்திருக்கிறான். ஆனா அந்த பகுத்தறிவை வைத்துத்தான் இன்றைக்கு மனிதன் மாறு செய்து அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் செல்வதை பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வே திருமறை குர்ஆனிலே ஒரு அமானிதத்தை பற்றி சொல்கிறான். இன்னா அரல்னல் அமானத்த அல சமாவாதி வல்லர்தி வல் ஜிபால். வானங்களுக்கு, பூமிக்கு, மலைகளுக்கெல்லாம் ஒரு அமானிதத்தை நான் முன்வைத்தேன். ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா வஅஷ்ஃபக்ன மின்ஹா. அந்த அமானிதத்தை சுமந்து கொள்வதற்கு இந்த வானம், பூமி, மலை, மரம், செடி, கொடி எல்லாமே பயந்து மறுத்து விட்டது. எனக்கு எங்களுக்கெல்லாம் இந்த அமானிதம் வேணாம், நாங்க இப்படியே இருந்துடுறோம், விரும்பியோ விரும்பாமலோ இந்த பணிகளை செய்யக்கூடிய வகையில நாங்கள் இப்படி இருந்து விடுகிறோம் என்று அந்த அமானிதத்தை சுமந்து கொள்வதற்கு அது பயந்து விடுகிறது.
ஃபஹமலஹல் இன்சான், மனுஷன் அதை ஏத்துக்கிறான். நான் இதை வாங்கிக்கிறேன், இந்த அமானிதத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு மனுஷன் அதை ஏற்றுக்கொள்கிறான். மனிதன் ஏற்றுக்கொள்கிறான் என்றால் இந்த மரம், செடி, கொடி, காற்று, மழை, வானம், பூமி இதுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அற்புதமான சக்தி பகுத்தறிவு என்கின்ற ஞானம் மனிதனுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதன் மூலமாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கு, அல்லாஹ்வை இன்னும் விளங்கி அறிந்து கொள்வதற்கு அதை பயன்படுத்திருக்க வேண்டும். ஆனா ஒகானல் இன்சானு லலூமன் ஜஹூலா, மனுஷ அதை வாங்கினதுக்கு பிறகு அநியாயக்காரனாகவும் முட்டாளாகவும் ஆகிவிட்டான். கல்வி அறிவை வாங்கியிருந்தான்னா அவன் விரும்பி அல்லாஹ வணங்கியிருக்கான். எவ்வளவு அற்புதங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான், அல்லாஹுடைய வல்லமை எத்தகையது என்பதை அவனை சுற்றி இருக்கக்கூடிய இறைவனுடைய அத்தாட்சிகளை பார்த்து அவன் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். ஆனா அதை சிந்திக்காம அந்த பகுத்தறிவை இறைவனை வழிபடுவதற்கு, இறைவனை நம்புவதற்கு பயன்படுத்தாம முட்டாளாக அநியாயக்காரனாக இருக்கிறான், அவன் கட்டுப்பட மறுக்கிறான் என்று இறைவன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹுக்கு வானத்துல உள்ளது பூமியில உள்ளது எல்லாமே விரும்பியோ விரும்பாமலோ கட்டுப்படுதுன்னா அதுல மனிதர்கள் ஜின்கள் அடங்க மாட்டாங்க. மனிதர்கள் ஜின்கள் அல்லாத மற்றவைகள் அல்லாஹ் ஒவ்வொரு வேலையை ஒவ்வொன்றுக்கு கொடுத்திருக்கிறான். காற்றுக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறான், மரஞ்செடி கொடிக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறான், வானத்துல இருக்கிற கோள்கள் அதாவது எந்தெந்த நேரத்துல என்னென்ன செய்யணுங்கிற வேலையை கொடுத்திருக்கிறான். இப்படி அந்தந்த வேலைகளை அதாவது செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் விரும்பியோ விரும்பாமலோ அது கட்டுப்பட்டு நடக்குதுன்னு பேசுறான். மனிதர் ஜின்களை பற்றி மற்ற மற்ற வசனங்கள்ல பேசுறான். மனிதர்கள் சிலர் கட்டுப்படுறாங்க, மோமின்கள் கட்டுப்படுறாங்க, மற்றவர்கள் மாறு செய்கிறார்கள், கீழ்பிடியாமல் நடக்கிறார்கள், அடிபணியாமல் நடக்கிறார்கள் என்று அவர்களை பற்றி மற்ற வசனங்கள்ல பேசுறான். அந்த அவர்களுக்கெல்லாம் மறுமையிலே கட்டுப்படாதவர்களுக்கெல்லாம் மறுமையிலே தண்டனை என்ன என்பதை பற்றியும் இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை இவ்வாறுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இது முரணானதாகவோ யதார்த்தத்துக்கு மாற்றமான வசனமாகவோ இல்லை என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.